என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா என்னை வணங்கி என் கழுத்தில் இருக்கின்ற பூமாலையை தொட்டாயல்லவா? மங்கள செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றாள் இந்த வெற்றி வராகி. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இந்த தாயானவள் நான் உனக்கு நல்ல பதிலை சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த வகையில் இன்று நான் உனக்கு தரக்கூடிய இந்த மங்கள செய்தியானது என் பிள்ளை நினைத்து நினைத்து மனமகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் நிச்சயமாக இருக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே சுற்றி இருக்கின்ற துரோகங்களை பற்றியும் சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்களை பற்றியும் எப்பொழுதும் எதிரிகளை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டிருந்தது எல்லாம் போதும். உன் வாழ்க்கையில் மங்கள நிகழ்வு அரங்கேறப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மங்கள விஷயங்கள் எல்லாம் என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று நீ பயப்படாதே. என்ன நடந்தாலும் அதை நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தை பெறுவதற்கு நீ தயாராக இருக்கிறாயா என்பது மட்டும்தான் இப்பொழுது உன் தாயானவள் எனக்கு முக்கியமாக தெரிகின்றது. என் குழந்தையே, இத்தனை நாளும் நடந்து வந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். இதை நீ எப்படி எதிர்கொண்டாய் என்பதையும் நான் அறிவேன். இனிமேலாவது நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே என் பிள்ளை செவிசாய்க்க வேண்டும். துன்பமும் வேதனையும் வருகிறது என்று சொல்லிக்கொண்டே வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கினாலே போதும். நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். நீ கேட்டதை விடவும் உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். எண்ணற்ற விஷயங்களை தேடி தேடி என் பிள்ளை அலைந்தது மட்டுமல்லாமல் அது கிடைக்கவில்லையே என்று நீ சிந்திய கண்ணீர் துளிகளும் எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் மங்கள நிகழ்வானது எப்பொழுது நடக்கும், நாம் எதிர்பார்த்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுது கிடைக்கும் என்று என் குழந்தை நீ ஏக்கம் கொண்டு காத்திருந்தாய் அல்லவா? இப்பொழுது அதற்கெல்லாம் உனக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ வேண்டி நின்ற விஷயங்களும் நீ வேண்டும் என்று விரும்பி நின்ற விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையாக மாறக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளைக்கு சந்தோஷமும் உன் பின்னால் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, மங்களகரமான நிகழ்வுகள் ஒருவர் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்கள் எந்த அளவிற்கு தன் மனநிலையை தகுதியாக்கி வைத்திருக்க வேண்டும் தெரியுமா? நல்ல நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் கெட்ட விஷயங்கள் ஏதும் நடக்கிறது என்றால் எங்கிருந்துதான் ஓடி வருவார்களோ தெரியாது. ஏதாவது ஒரு வகையில் ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள்.
என் தங்கமே, நான் உனக்கு இன்று தருகின்ற இந்த மங்கள நிகழ்வு உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்ற தருணம். நாம் நினைத்தது எல்லாம் நடந்து விட்டது என்கின்ற உச்சபட்ச சந்தோஷத்தை என் பிள்ளை நீ பெற்று கொண்டிருப்பாய். அந்த நேரம் உனக்கு வருவதைத்தான் இத்தனை காலமும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் என்பது உண்மை. இந்த நிலைமை மாற வேண்டும். நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்ததற்கு பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. எல்லா மாற்றங்களையும் எல்லா தருணங்களையும் கடந்து வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சுற்றி இருப்பவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லை. ஆனால் நீ நினைத்தது போல உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேரப்போகின்றது. எல்லாவற்றையும் தாண்டியாயிற்று. எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்தாயிற்று. இனிமேல் சந்தோஷமான விஷயங்களை மட்டும் தானே நாம் எதிர்கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் நினைத்தது எல்லாம் எங்கே நடந்து விடுமோ, இவர்கள் நமக்கு கொடுத்த சாபங்கள் எல்லாம் எங்கே பழித்து விடுமோ என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். நல்லவர்கள் சாபம் கொடுத்தாலே இங்கே பலிக்காது, இந்த கெட்டவர்கள் கொடுத்தா உனக்கு பலிக்கப் போகின்றது. அதனால் இதையெல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. என் குழந்தையே, நல்லவர்கள் சாபம் கொடுத்தால் எதற்கு பலிக்காது என்று அம்மா சொல்கிறார் என்று நீ இப்பொழுது நிச்சயமாக யோசித்திருப்பாய். என் பிள்ளையே, ஏன் தெரியுமா? சாபம் என்பது இங்கு ஒருவர் இன்னொருவர் வாழ்க்கையை அழிக்க கொடுப்பது. நல்லவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் நல்லவராக இருக்கும் பட்சத்தில் ஒரு பொழுதும் யார் வாழ்க்கையையும் அழிக்க நினைத்திருக்க கூடாது. எதுவாக இருந்தாலும் தெய்வத்தின் பொறுப்பில் விட்டுவிட்டு அவர்கள் ஒதுங்கிச் சென்றிருக்க வேண்டும். அதை விடுத்து ஒருவர் நன்றாக இருக்க மாட்டார், அவர் நன்றாக வாழ மாட்டார், அவர்கள் குடும்பம் விளங்காது, அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளை குட்டிகள் எல்லாம் விளங்காது என்பது போன்ற வார்த்தைகளை எல்லாம் சொல்பவர்கள் நல்லவர்களே கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் எப்படி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று ஒரு முறையாவது யோசித்து பார்த்திருக்கின்றாயா? நாம் செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் எந்த அளவில் இருக்கிறது என்று நீ எண்ணி பார்த்தாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். எல்லா விஷயங்களும் உன்னால் முடியும் என்பது உனக்கு தெரிந்துவிடும். எப்பேற்பட்ட துன்பங்களிலும் இருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னால் நடக்காது என்று யாரெல்லாம் சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையிலேயே நீ இதையெல்லாம் நடத்தி காட்டுவாய். எதற்காகவும் என் பிள்ளை கலங்கி நிற்காமல், எந்த ஒரு விஷயத்தை கண்டும் என் குழந்தை வேதனைப்படாமல், நாம் ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று நம் கண் முன்னால் நிற்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதை விட்டுவிடக்கூடாது என்பதில் நிச்சயமாக முழு கவனமும் வேண்டும். நாம் ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் பொழுது அதை பெறுவதற்கு தாமதிக்கிறோம் என்றால் நீ தாமதிக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே அது உன்னை விட்டு விலகிச் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்.
அது உன்னை விட்டு செல்ல செல்ல இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளும் உன் கையை விட்டு விலகிச் செல்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை மாற்றங்களும் இத்தனை திருப்பங்களும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷத்தை கொடுத்து விடாதா, நாம் வாழ்க்கை ஆசைப்பட்டதாக மாறிவிடாதா என்று எண்ணி ஏக்கம் கொண்டு தவித்த என் குழந்தையே, இனிமேல் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல நிச்சயமாக உன் கைக்குள் வந்து சேர்ந்துவிடும். வராகியின் அன்பு பிள்ளையான உன்னை எந்த நொடியிலும் நான் கைவிட்டு விடமாட்டேன். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டது. நீ கைவிட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது இன்னொருவர் கைக்கு சென்று பேர் சேர்ந்த பிறகு மேலும் அதற்காக நீ ஒரு பொழுதும் ஆசைப்படாதே. அதே நேரத்தில் உன் கைக்கு வந்துவிட்ட ஒரு விஷயத்தை யாருக்காகவும் எந்த நிலையிலும் விட்டு கொடுத்து விடாதே. நல்ல நேரம், நல்ல சூழ்நிலை என்று இவையெல்லாமுமே உன்னை இனிமேல் நல்ல நிலைக்கு உயர்த்தி செல்லும். வாழ்க்கை நாம் கேட்டதையெல்லாம் நமக்கு கொடுக்கவில்லையே என்று எண்ணி கண்ணீர் சிந்துவதை விடுத்து கொடுத்தது எல்லாம் என்னவென்று சற்று கண் திறந்து பார். நீ கேட்டதை விட அது சிறப்பானதாக இருக்கும். ஆனால் நீ அதனை கூட சரியாக கவனிக்காமல் விட்டு விடுகின்றாய். அதன் பிறகு இன்னொருவர் கைகளில் அது அற்புதமாக மாறிவிடும். எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு கடைசியில் எனக்கு ஒன்றுமில்லை, எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதில் என்ன பலன் இருக்கின்றது? என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுதும் கூட நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கவில்லையே என்ற எண்ணம் இருக்கு ஒவ்வொருவருக்கும் இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? அதனால் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு எல்லா நேரத்திலும் எந்த விஷயம் நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் உனக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. தெய்வத்தின் அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற நாட்களில் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதனை நீ கற்றுக்கொள்வாய். இது போன்ற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் எப்பொழுதும் வாழ்க்கையை பற்றி பயத்தை கொடுக்கும். ஆனால் அதுவெல்லாம் ஒன்றுமே இல்லை என்கின்ற நிலை நிறைவாகவே உனக்கு உருவாகிவிடும். இவை எல்லாவற்றையும் தாண்டி நாம் எதை அடைய முயற்சி செய்கிறோம், எந்த வாழ்க்கை நமக்கு வேண்டும், எந்த அன்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டோமோ அந்த மங்கள நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி தரும் பொழுது அது என்னவென்று ஏற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நொடி பொழுதிலும் உனக்கு வாழ்க்கை கொடுத்த துன்பங்களை நினைத்து வேதனைகள் அதிகமாக இருக்கின்றதே தவிர ஒரு பொழுதும் அதையெல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டதாக தெரியவில்லை. ஒரு விஷயம் தன் கைக்கு கிடைக்கவில்லை என்றவுடன் அதை பற்றி பெரிதாக கவலைப்படுவது கிடையாது. யார் நமக்கென இருக்கின்றார்களோ அவர்களை பற்றி மட்டும்தான் நாம் சிந்திக்கின்றோம். அது ஒன்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு போதுமானதாக இருக்கும் என்று நீ உணர்கின்றாயல்லவா? எல்லோருக்குமே ஒரு எண்ணம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் என்ன இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம் மீது அன்பு வைக்கின்ற ஒரு உண்மையான உறவு நம்மோடு இருந்துவிட்டால் போதும் என்று நினைக்கின்றார்கள். அது உண்மைதான். ஏனென்றால் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் அவர்கள் துணை நிற்பார்கள். எந்த சூழ்நிலையானாலும் அவர்கள் உடனிருந்து இவர்களின் வாழ்க்கைக்கான ஆறுதலை கொடுப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாம் தயாராக இருக்கிறோமா என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு எதையெல்லாம் நமக்கானது என்று நினைக்கிறோமோ அதை அந்த உறவு நமக்கு கொடுக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள, இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிரு. உன்னை தேடி வருகின்ற உறவுகள் எதுவாக இருந்தாலும் அது என்றும் உனக்கான அன்பை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அவ்வளவு எளிதில் உன்னால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உறவுகளையும் இழந்துவிட முடியாது. நல்லவர்களோ கெட்டவர்களோ என்று தேடுவதை விட அன்புள்ளவர்கள் யார் என்பதைத்தான் நாம் இங்கே முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நம்மோடு உண்மையான அன்பு கொண்டும் நமக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றால் நமக்கு முன் வந்து நின்று கொண்டிருப்பவர்களும் மட்டும்தான் உண்மையான உறவு. போலியை கண்டுபிடிப்பது மிகவும் எளிது. துன்பம் வரும் பொழுது இந்த போலிகள் நிச்சயமாக உன் கண் முன்னால் தெரிய வந்து விடுவார்கள். துன்பங்கள் வரும் பொழுது இந்த போலிகளை நிச்சயமாக நீ அடையாளம் கண்டு கொள்வாய். யார் யார் உன் வாழ்க்கையில் என்னென்ன செய்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக எளிதாக கண்டுபிடித்து விடுவாய். எந்த நேரத்திலும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியை கொடுக்குமே தவிர ஒரு பொழுதும் கஷ்டத்தை கொடுக்காது. நீயாக எதை எப்படி ஏற்றுக்கொள்கிறாய், என்ன பக்குவத்தில் நிற்கிறாய் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் அல்லவா? என் தங்கமே, என்னை என் கழுத்தில் இருக்கின்ற பூமாலையை தொட்ட உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மையான உறவுகளை நான் அடையாளம் காட்டி தருகின்றேன். என் பிள்ளையே, இவர்களை நினைத்து நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடைவாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த இந்த உறவுகளை எண்ணி நீ நிச்சயமாக சந்தோஷப்படுவாய். எப்பொழுதுமே துரோகமே இல்லாத ஒரு வாழ்க்கையை என் பிள்ளைக்கு நான் கொடுக்க நினைக்கின்றேன். துரோகத்தினால் நீ அடைந்த சோதனைகள் எல்லாம் போதும். துரோகத்தினால் உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனி எந்த நிலையிலும் துரோகமில்லாத ஒரு நிலையை உனக்கு உருவாக்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு நான் நல்லபடியாக தருகின்றேன். எல்லா விஷயங்களையும் கடந்து என் பிள்ளை பெற நினைக்கின்ற ஒரு நல்ல விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது தான் ஆசைப்பட்ட வாழ்க்கை மட்டும்தான் என்று யோசித்து விட்டாயல்லவா? அது ஒன்று இருந்தால் போதும், எல்லா சந்தோஷமும் நமக்கு கிடைத்துவிடும் என்று நீ எண்ணி விட்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அதை கொடுப்பது தானே என்னுடைய வேலை. அதை நான் தராமல் சென்று விடுவேனா? என் பிள்ளையே, கவலைப்படாமல் இரு. என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேர்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் போல நீ மனக்கவலையோடும் துன்பத்தோடும் துவண்டு கொண்டிருக்காமல் வருவது நல்லபடியாக வரும் என்று நம்பு. நிச்சயமாக உன்னை தேடி வந்துவிடும். நாம் எந்த ஒரு விஷயத்தை நமக்கு கிடைக்கும் என்று மீண்டும் மீண்டும் எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ அந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கிடைத்தே தீரும். எண்ணங்கள் தான் வாழ்க்கை என்று சாதாரணமாக சொல்லிவிடவில்லை. உன்னுடைய எண்ணங்கள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். நீ எதை பற்றி யோசித்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். நீ எந்த விஷயத்தை அடைய துடித்தாலும் அது உன் வாழ்க்கை என நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது நீ கேட்டதை விடவும் சிறப்பாக கூட இந்த வாழ்க்கை மாற வாய்ப்புண்டு. இது வேண்டும் இது வேண்டும் என்று உன் எண்ணங்களை எப்பொழுதும் அதன் மீது செலுத்தி கொண்டே இரு. நிச்சயமாக அது உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த சோதனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் நிச்சயமாக நம்மால் கடந்து வர முடியும், யாருடைய உதவியும் இல்லாமல் என்று நீ ஒரு முறை தெரிந்து துணிந்து இறங்கி விட்டாயானால் யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. அடுத்தவர்களிடம் உதவிக்கு செல்லும் பொழுதுதான் நமக்கு அவமானங்கள் வருகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் எதற்கும் அடுத்தவர்களின் துணையை தேடாமல், எந்த ஒரு விஷயத்திற்கும் அடுத்தவர்கள் முன்னிலையில் நிற்காமல் உனக்கான வெற்றியை பெற்றிட நீ எப்பொழுதும் துணிந்து நில். என்றும் இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலை மாறுவதை நிச்சயமாக உன்னால் கண்டு கொள்ள முடியும். எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கை தருகின்ற ஒட்டுமொத்த உண்மைகளும் நிச்சயமாக உன் கண் முன்னால் தெரிய வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.